வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இருக்கிற சிவன் இயற்கை சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்லடத்துலேருந்து செட்டிப்பாளையம் போகிற சாலையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதுலேயே இன்னொரு சந்தையும் வந்து நடத்துகிறாங்க. அது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் நெச்சுப்பாளையத்தில் இருக்கிற கார்லோ டெக்ஸ்டைல் வளாகத்தில் வந்து நடைபெறுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. இந்த மாதிரி இரண்டு இடங்களில் திருப்பூர் முழுக்க வந்து இந்த சந்தை வந்து மிகவும் சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தேங்காயை பயன்படுத்தி செய்கிற உணவு பண்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. காரம், இனிப்பு அந்த மாதிரி பயன்படுத்தி செய்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் விளையிற இயற்கை மூலப்பொருளான தேங்காயை மட்டுமே வச்சு பயன்படுத்தி செய்கிறாங்க.
அதுக்கப்புறம் எல்லாம் புரிதல் வர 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணி
அதுலேயே கேக் மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க.
கொஞ்சம் இது ஹார்டாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி இயற்கை உணவுகளாகவும் கொடுக்குறாங்க இயற்கை உணவுகளை தேடுறவங்களுக்கு.
பட் அந்த சாப்பினது வர்றது அந்த பேக்கிங் சோடா எல்லாம் கடையில் பயன்படுத்தி நம்ம
அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையில் விளைஞ்ச பொருட்களே வந்து நேரடியாக வந்து தங்களோட நிலங்களில் விளைய வச்சதை எடுத்து அதை கொண்டு வந்து நேரடியாக வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
இயற்கை நாட்டு ரகம் விதை வந்து நாட்டு விதை பயன்படுத்தி.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை முறையில் விளையிற பண்ணைகள்லேருந்து நேரடியாக கொண்டு வராங்க. இந்த காய்கறிகள் எல்லாமே மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இவங்களோட தோட்டத்துலேயும் போய் நேரடியாகவும் நம்ம பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி மிகவும் சிறப்பான ஏற்பாடுகளோட இந்த சந்தை வந்து மிகவும் சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. மக்கள் மிகவும் ஆர்வமாக வந்து காய்கறிகள், பழங்கள், இந்த வாழைக்காய் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. மக்கள் ரொம்ப உற்சாகமாகவும் இருக்காங்க. நம்ம மக்கள்கிட்டயே கேட்கலாம் இது எப்படி இருக்குது காய்கறிகள் என்னன்னா அதை பற்றி அவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் முழுவதுமா.
நான் வந்து கவிப்ரியா, செஞ்சேரிப்புத்தூர்ல இருந்து வரேன். ஒரு த்ரீ இயர்ஸா இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கேன்.
இப்போ இங்கே என்னென்ன பொருட்கள் நீங்கள் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள்.
இங்க இருக்கிற எல்லா காய்கறியுமே நான் மோஸ்ட்லி வாங்குவேன். என்னோட குழந்தைக்கு வந்து இப்போ ஒன்றரை வயசு ஆச்சு. அவளுக்கு ஆறு மாசத்துல இருந்து ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சது வந்து இங்க இங்க இருக்கிற காய்கறி மட்டும்தான் நான் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இருக்கேன். இங்க வந்து வாங்கிட்டு போய் என் குழந்தைக்கு தரும்போது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். ஆர்கானிக்கா நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம், எந்த ஒரு விஷத்தன்மை இல்லாத ஃபுட்டு வந்து குழந்தைக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி வந்து எப்பவுமே இருக்கும். வெளியே கிடைக்கிற காயை சாப்பிட்டோம்னா அதுல இருக்கிற விஷத்தன்மை நம்ம உடம்புக்கு நிறைய கெடுதல் தரும். அந்த செலவு இங்க காய்க்கு போட்டோம்னா நம்ம ஹெல்த்தியா இருக்கலாம்ல.
உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள்.
என் பேர் கவிதாங்க. நான் பல்லடத்துலேருந்து வரேங்க.
இந்த இயற்கை சந்தையில் இருக்கிற பொருட்கள்லாம் எப்படி இருக்குங்கக்கா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த காய்கறி இப்போ இந்த சந்தையில் பொறுத்த வரைக்கும் நான் சந்தை துவங்குனதுலேருந்து வாங்கிட்டு இருக்கிறேங்க. காய்கறிகள் வந்து சுத்தமாக மருந்து இல்லாமல் தயாராகிற க விளைவிக்கிற காய்கறிங்க இது. எனக்கு தெரிஞ்சு நான் கா போய் தோட்டத்தில் போய் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வாங்குறோம்.
நான் இங்கே பல்லடம் பாலாஜி நகர்ல இருக்கிறேன். இங்கே இயற்கை சந்தை, சிவன் இயற்கை சந்தையில இப்போ நாங்கள் கொஞ்ச நாளாக காய் வாங்கிட்டு இருக்கோம். இயற்கை முறையில விவசாயம் பண்ணி அதுல இருந்து வர்றதுனால, அதுவும் விவசாயிங்களே நேரடியா அவங்க விளைவிச்சு கொண்டு வந்து கொடுக்குறப்ப அது ரொம்ப ஆர்கானிக்கு, நம்ம உடம்புக்கு நல்லது. பத்தாததுக்கு இந்த நிறைய காய்கறிகள் வந்து அந்த நாட்டு ரகங்கள் நமக்கு கிடைக்குது. அது நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் காய்கறிகள் மட்டும் இல்லாம நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள், எல்லா தானியங்களும் நம்மளுக்கு இங்க நல்லா கிடைக்கும். நல்ல தரமா இருக்கு. அவங்களே விளைவிக்கிறவங்களே கொண்டு வந்து கொடுக்கறதுனால நம்பகத்தன்மை ஜாஸ்தியா இருக்குது. நான் வந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறேன்.
வணக்கம்னா உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க, என்னென்ன காய்கறி கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
நம்மளோட பேர் சுரேஷ்.
கொடு- கொடுவை பக்கம் ராமிகவுண்டம்பாளையம். சின்ன வெங்காயம், பீட்ரூட், நாட்டு நல்லி, வெண்டைங்காய், தக்காளி, அரசாணிக்காய், மிளகாய், பெண் பூசணி, பப்பாளி.
ம். இது எல்லாமே இயற்கை முறையில் உங்கள் தோட்டத்திலே விளைஞ்சதுங்களா?
ஆ கண்டிப்பாக.
எத்தனை வருஷமா இயற்கை விவசாயம் பண்றீங்க?
மூன்று வருஷமா.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த சிவன் இயற்கை சந்தை பல்லடத்தில் நடக்கக்கூடிய சந்தைக்கு ரெகுலரா வந்துட்டு இருக்கேன். ஒரு இயற்கை விவசாயியை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப பெருமை. இங்க பல்லடத்தில் இருக்கிற மக்களுக்கு சிவன் இயற்கை சந்தை இன்னும் போய் சேரணும் எல்லாருக்கும். நிறைய அபூர்வமான நாட்டு காய்கறிகள், பூனைக்காளி, சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் இங்க கிடைக்கும். பப்பாளி கூட நாட்டுக்காய், எந்த கலப்பு ரசாயன உரம் இல்லாத இயற்கை உரங்களை பயன்படுத்தி ஆஹ் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாக இந்த இயற்கை விவசாய இயற்கை சந்தையை வந்து காய்கறிகள் சந்தையை நடத்துறாங்க. அதுல அரிசி, பருப்பு, பாரம்பரிய அரிசிகளெல்லாம் இங்க கிடைக்குது. ஆஹ் பட்டிதிட்டல் இல்லாத இயற்கை முறையில கிடைக்கக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் ஆஹ் தானியங்களையும் மக்கள் உண்டு நோயில்லாத வாழ்வை பெறணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேருங்க, எங்கேருந்து வரீங்க?
என்னுடைய பேர் சிவபாலன். பல்லடம் ஆராக்குளம் லயன்ஸ் பள்ளிகளுடைய முதல்வராக இருக்கிறேன். வாரந்தோறும் புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய நடக்கக்கூடிய சந்தையில கலந்து கொள்வதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். வந்து இந்த பொருட்களை வாங்கி கொள்வதுதான் எங்களுடைய ஒரு தலையாய நோக்கமா இருக்கு. எல்லோரும் இதை பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சுரேஷ்ங்க. இங்கே கிழக்கு சிறைப்பாளையம் கிராமத்துலேருந்து வரோம், குண்டடம் பக்கத்துலேருந்து வரோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நாட்டு மல்லி, சிவப்பு தென்னங்கீரை, வாழைத்தண்டு, மூக்குத்தி அவரை, கத்திரிக்காய், கொத்தவரங்காய், கீரைகள் இது எல்லாமே கொண்டு வராங்க.
ஆ வணக்கங்க, என் பேர் பாலாஜி. நான் பொங்கலூர் பக்கத்தில் மாதப்பூர் கிராமத்துலேருந்து வரேங்க. நான் வந்து இந்த தேங்காய் பால், கொதிக்க வைக்காத தேங்காய் பால், அப்புறம் மஞ்சப்பொடி, மல்லி, வரமல்லி, அது போக வா கடலப்பருப்பு வடை, கோதுமை கச்சாயம், கடலை உருண்டை, அப்புறம் கோதுமை ராகி கேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
உங்க பேரு, எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கக்கா. சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹ் வணக்கம், என்னோட பேர் சுகன்யா. நான் அனுப்பட்டியில இருந்து வரேன். இந்த பல்லட சந்தைக்கு நாங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க வெளியே எங்கேயாவது தக்காளி இதெல்லாம் வாங்குனீங்கன்னா விதை போட்டீங்கன்னா செடி வராது. ஆனா நான் எப்ப இருந்து வாங்க ஆரம்பிச்சேன்னா, நம்ம வீட்டுல கொண்டு போய் அந்த தக்காளி அழுகுதுன்னு வெளியே வீசுறோம் இல்லைங்களா, அது வந்து செடியா முளைக்கும். அதுலதான் வந்து எனக்கு இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் Organic அப்படின்னு வந்து புரிஞ்சுது. அதனால ரெகுலரா இங்க வாங்குறோம். நாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்றோம். இங்க நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா மக்களுமே வந்து இனி ஆர்கானிக்கை நோக்கி திரும்பணும். Organic விவசாயத்தை வந்து எல்லாருமே முன்னெடுத்து நடத்தணும். இதுதான் எங்க விருப்பம்.
இப்ப இந்த பொருட்கள் விலையெல்லாம் எப்படி இருக்குங்க, அதை பத்தி சொல்லுங்க.
பொருட்களோட விலை வந்து நீங்க மத்ததை கம்பேர் பண்ணும்போது அங்க அறுபது ரூபான்னா இங்க ஒரு எழுபது ரூபா தான் இருக்கு. ரொம்ப அதிகம் இல்ல. ஜென்ரலா நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா விலை அதிகமா இருக்கும் Organic பொருள்லாம் அப்படின்னு. ஆனா அப்படி இல்ல.
ஆஹ் அளவா வாங்கிக்கோங்க, பொருட்களை வேஸ்ட் பண்ணாம செய்யுங்க, ஆரோக்கியமா இருங்க. Thank you.
இப்போ நீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பையில தான் வாங்கிட்டு போறீங்களா? அது
இல்ல, இன்னொரு பேக் கட்டப்பை அங்க வண்டியில வச்சிருக்கேன்.
ம்.
இது இது பப்பாளியும் இது மட்டும் தனியா.
ஆனா இவங்க பைகள் எதுவும் தரதில்ல, நீங்க பைகள் கொண்டு வந்து தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாமாங்க, பைகள் கொண்டு வந்து தான் வாங்கணும். இவங்க பாலித்தீன் பைகளை எதுவுமே யூஸ் பண்றது இல்லைங்க.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. நம்ம சிவன் இயற்கை சந்தை அப்படின்னு நடத்திட்டு இருக்கோம். ஒரு மூணு ஆண்டு காலமா நடத்திட்டு இருக்கிறேங்க. என் பேர் பொன்முத்துங்க. நான் வந்து பல்லடத்துல இருந்து தாராபுரம் போற வரையில கரடமுத்தூர் அப்படின்ற ஊர்ல இருந்து வர்றேங்க. எங்களால என்னவெல்லாம் விளைவிக்க முடியுமோ இயற்கை வழியில, இயற்கை அப்படின்னாலே வந்து தற்சார்பு முறையில விளைய வச்சு நம்ம வந்து நேரடியா நுகர்வோருக்கு சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. பல்லடத்துல ரெண்டு நாளும், திருப்பூர்ல ஒரு நாளும். நேரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் புதன் மற்றும் ஞாயிறு பல்லடத்துலைங்க, வெள்ளிக்கிழமை வந்து திருப்பூர்லயும் நடத்திட்டு இருக்கிறோங்க.
இப்ப திருப்பூர்ல எந்த இடத்துல நடக்குதுங்க?
திருப்பூர்ல வந்து வீரவாண்டி பிரிவு பக்கத்துல நொச்சிப்பாளையம் பிரிவுல விக்னேஸ்வரா நகர் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம சந்தை நடத்திட்டு இருக்கிறோங்க.
இப்ப சந்தை புதுசா ஆரம்பிச்சீங்க, ஆரம்பிச்ச புதுசுல எப்படி விற்பனை வாய்ப்புலாம் எப்படி இருந்துச்சு, எப்படி உங்க பொருட்களை எல்லாம் சந்தைப்படுத்துனீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க, நாங்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து இயற்கை விவசாயமா செஞ்சுட்டு நாங்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, மக்களிடத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லை, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோங்க. ஆனா உண்மை அது இல்லைங்க. நம்ம வந்து நேரடியா நுகர்வோருக்கு கொண்டு வந்து ஒரு இடத்துல இந்த நேரத்து இந்த நாள் இந்த நேரத்துல இவங்க இந்த பொருள் கொண்டு வந்திருப்பாங்கங்கிற உறுதி கிடைச்சுன்னா கண்டிப்பா வந்து வாங்கிக்கிறதுக்கான நுகர்வோர் தயாரா இருக்காங்க. நாங்க ஆரம்ப காலம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உழவர் சந்தையில கொண்டு போய் விற்பனை வச்சிருந்தோங்க. உழவர் சந்தையில என்ன மாதிரி இருந்த சூழ்நிலை இருந்துன்னு கேட்டீங்கன்னா, அங்க உழவர் சந்தைக்கு வர்றவங்க அநேகம் பேர் வந்து சிறு பெட்டி கடைக்காரங்க, மளிகை கடைக்காரங்க, கைவண்டிக்காரங்க, இந்த மாதிரி வியாபாரிகள் தான் வந்து வாங்குற மாதிரி இருந்ததுங்க. அவங்களுக்கு வந்து இயற்கையா ரசாயனம் பயன்படுத்தின பொருளா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அவங்களுக்கு வந்து விலை மட்டும் கொஞ்சம் குறைவா இருந்தா போதும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா உழவர் சந்தைக்குள்ள வந்து வீட்டுக்கு வாங்குற நுகர்வோருடைய எண்ணிக்கை ரொம்ப சொச்சமா இருந்தது. அது அவங்க வந்து அந்த அதுவும் காலை நேரம் அப்படிங்கிறது அந்த காலையில நம்ம மக்கள் வந்து ரொம்ப நைட்டு லேட் ஆகி தான் தூங்குறாங்க. அதனால காலையில வந்து ஏழு மணிக்கு மேல எந்திரிக்கிறதா வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம களத்துல வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதுங்க. ஆனா நமக்கு வந்து காலையில அதிகாலை நேரம் வந்து நம்ம நுகர்வோருக்கான நேரம் அல்ல அப்படிங்கிறது நாங்கள் ஓராண்டுகள்லயே முடிவு தெரிஞ்சுக்கிட்டோங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து நம்ம வீடு வீடுக்கு கொண்டு போய் உழவர் சந்தையில போறது போக வீடு வீடுக்கு கொண்டு போய் நாங்கள் கதவு கிட்டவே கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டு வந்தோங்க. ஆனா அது அது எங்களுக்கான நேரத்தை அதிகம் செலவாகிற மாதிரி இருந்தது. அதுல வந்து நாங்க பசியோட தூக்கத்தை கெடுத்துட்டு மூணு மணில இருந்து காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு இது இது வந்து கொஞ்சம் எங்களால ஒரு சுதந்திரமா இயங்க முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. நாம வந்து நீ வந்து உழவர் சந்தை நமக்கு சரியாகாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு நாங்க வெளியில வந்து சந்தைக்கு ஒரு தனியார் இடத்துல வந்து நம்ம சந்தை தொடங்கி இப்படி மூணு ஆண்டுகளா
இப்ப சந்தை புதுசா ஆரம்பிச்சீங்க, ஆரம்பிச்சோன்னே உங்களுக்கு பொருட்கள் வந்து குறைவா தான் வித்துருக்கோம். ஆனா நீங்க வந்து உங்க ஊர்ல இருந்து இங்க பயணம் பண்ணி வர்றீங்க, அதுக்கான செலவு அதெல்லாம் எப்படி சமாளிக்க முடிஞ்சுச்சு உங்களால?
இல்லை, கண்டிப்பாங்க இதுல வந்து செலவினங்கள் இருக்கத்தான் செய்யுதுங்க.
செலவினம் அப்படிங்கிறது வந்து நம்ம விளைய வச்ச பொருள் அனைத்தும் விற்று தீர்ந்தாலே போதுமானதா இருக்குங்க. நாம பாதியை வித்துட்டு பாதியை வந்து கொஞ்சம் கூடுதலான விலைக்கு வித்துட்டு பாதியை வந்து நம்ம ரொம்ப அடிமாட்டு விலைக்கு ஒரு ஒரு இடத்துல கொடுத்து ஒரு ஹோட்டல் கடையிலையோ ஒரு வந்து ஒரு காய்கறி விற்பனை பண்ற இடத்துலயோ கொண்டு போய் கொடுத்து அதுல வந்து கண்டிப்பா நமக்கு கட்டுப்படி ஆகாம இருக்கு. நம்ம எடுத்துட்டு வர்ற பொருள் ஒரு சராசரியான விலை வந்து நமக்கு நேரடியா நம்ம கைக்கு வந்துருச்சுனாலே நமக்கு வெற்றிகரமானதா இருக்குங்க. இது வந்து இப்போ விவசாயத்துல வந்து இது இயற்கையில விளையாது அப்படிங்கிற கருத்து தான் வந்து ஒவ்வொரு இடம் ஒவ்வொருடைய விவசாயி மனதிலையும் இருக்குது. கண்டிப்பா இயற்கை முறையில நம்ம வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து இயற்கை முறையில செய்யும் போது நல்ல விளைச்சல் கண்டிப்பா கிடைக்குதுங்க. நம்ம இதை வந்து விளைய வைக்கிறோம், நம்ம வந்து நேரடியா சந்தைப்படுத்துறோம், லாபம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே கடந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம குடும்பத்துல நம்ம ஆரோக்கியமா வாழ்றோம், நல்ல உணவை எடுத்துக்கிறோம். அது இல்லாம வந்து நம்மளுடைய மண்ணு வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு எந்த மாண்பு குறையாம நம்ம அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறோம்.
இப்போ நிறைய சந்தைகளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் மக்கள் வந்த வண்ணமாகவும் போன வண்ணமாகவுமே இருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு சராசரியாக விற்பனை சரியாக இருக்குங்களா?
வாட்ஸ்அப் குழுவில் வந்து இணைச்சிருக்கோம் நம்ம நுகர்வோர் எல்லாத்தையுமே. அதுல எல்லா தகவலும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு முன்னாடியே வர்றவங்களும் வருவாங்க. சிலர் வந்து ஒரு சில காய் கிடைக்கலைனாலே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த புரிதல் உள்ளவங்க வந்து என்ன காய்கள் இருக்குதோ எனக்கு அதுதான் வேணும் இதுதான் வேணுங்கிற ஒரு நிர்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட வந்து இது வந்து கிடைச்சதே போதும் எங்களுக்கு அப்படின்னு வாங்கிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இனிமேல் தான் கூட்டமே வருவாங்க.
உங்க பேர் எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க.
என் பேர் லோகேஷுங்க. நான் பல்லடம் தாங்க. கடைசி ஒரு ரெண்டு வருஷமா நாங்கள் சிவன் சந்தையில தான் வாங்கிட்டு இருக்கோம். முதல்ல பணப்பாளையத்தில் ரோட்ல வச்சிருந்தாங்க, திருச்சி ரோட்ல. அதுக்கப்புறம் நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு ரோட்ல பத்தலின்னு இப்போ இங்கே இடம் கிடைச்சி இங்கே மாத்திருக்காங்க. ஒரு நல்ல முயற்சி, எல்லாரும் கொண்டு வர்றாங்க. நிறைய பேர் தேடணும், அந்த டைம் எல்லாம் நிறைய பக்கம் கிடைக்கல. ஆர்கனைஸாக பண்ணி பண்றாங்க, நிறைய பக்கம் கொண்டு வர்றாங்க. நிறைய
இப்போ இங்கே விலையெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணா? உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
விலை வந்து இதுக்கேற்ற நியாய நியாயமான விலையாத்தான் இருக்குதுங்க. மற்ற காய்கறி கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் உங்களுக்கு விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் ரொம்ப ஒர்த்து தாங்க. வெளியே நீங்கள் தேடி கண்டு பார்த்தா இங்கே கிடைக்காததெல்லாம் மோஸ்ட்லி இங்கே எல்லாமே Organic தான். கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னா அவங்களோட பாலிசி அதுதான். அவங்க இதுலேயே ஊறி இருக்காங்க. இப்படியே தான் இருக்கணுங்கிற கொள்கையிலேயே தான் அவங்க தெளிவான இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட பேச்சு நடவடிக்கை எல்லாத்துலேயுமே தெரியும் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் பைகள் கொண்டு வந்து பொருள் வாங்கிட்டு போயிடுறீங்களா?
பைகளை கொண்டு வந்து பொருள் வாங்கிட்டு போகணும். நெகிழி வந்து இங்கே சுத்தமாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. இவங்க இவங்களும் இங்கே ஊக்குவிக்கிறதும் கிடையாது. பை கொண்டு வாங்க எல்லாரும். அதுக்கான எண்ணெய் வாங்கணும்னாலும் அதுக்கான பாட்டில்ஸ் கொண்டு வாங்க. எல்லாம் இங்கேயே வந்துக்குங்க. எல்லாமே மறுசுழற்சி செய்ய, அதாவது ரீசைக்கிள் பிளாஸ்டிக் எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாமே வீட்டில் மறு உபயோகம் பண்ணக்கூடிய பொருள்கள் தான் கொண்டு வரணும். நீங்கள் வாங்க, இவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். எல்லாரும் இது யூஸ் பண்ணிக்கோங்க.